Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாக்யலட்சுமி சீரியலில் சரி நமக்கே வந்து இந்த கதையை அடுத்த கட்டத்தை நோக்கி இப்போ பயணிச்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட 1200 எபிசோடு அப்படின்னா வந்து கண்டிப்பாக புது புது கதைகளை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான் வந்து நல்லா இருந்த மனுஷனை போட்டு தள்ளிட்டாங்கிறதுலாம் நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் அதுக்கு பிறகு இந்த கதையை எப்படி கொண்டு போவாங்கன்னு சொல்லி பார்த்தா போன வாரம் முழுக்க இறுதி காரியங்கள், அதுக்கடுத்து ஒரு 3 நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து அஸ்தியை கரைக்கிறதுனால நடக்கிற சம்பவங்கள், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னமும் வந்து அதை தாண்டி வெளியே வராமல் அந்த ஒரு சோகத்தில் குடும்பத்தில் இருக்கவங்களாம் எப்படி சகஜமாக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சீனை வந்து இன்றைக்கி வச்சிடுறாங்க. சரி, ஓகே, சகஜமாக ட்ரை பண்ணவா செய்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ முதல்ல வந்து ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னா வந்து இத்தனை நாள் லீவ் விட்டு இப்போ ஹோட்டலை திறக்கணும், இன்றைக்கே போய் க்ளீன்லாம் பண்ணணும் அப்படின்னு பாக்கியா முடிவு பண்ணுறாங்க. இனியா நாளையிலேருந்து நான் வந்து காலேஜ் போகிறேன் அப்படின்னு அவங்களும் முடிவு பண்ணுறாங்க. ஈஸ்வரி வந்து உட்காரும் பொழுது அவங்கள்ட்ட தலையில் பொட்டு இல்லாத பார்த்து ஏன் நெத்தியில் பொட்டு இல்லை அப்படின்னு இனியா கேட்க, அது நல்லாவே இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே டக்குன்னு வந்து பொட்டோட வந்து அப்படி இப்படி இருந்தால் தான் மாமாவுக்கு பிடிக்கும், பொட்டை வச்சுக்கங்க அப்படின்னு பொட்டை வச்சு விட்டுறாங்க பாக்கியா. நல்ல ஒரு சீன் தான் அது. இந்த சமயத்துலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எழில் வந்துட்டு எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு பார்த்தா வந்து 80வது பிறந்த நாளுக்கு எடுத்த வீடியோ, அந்த வீடியோவை போட்டுவிட்றாங்க. போட்டு அந்த குடும்பம் சந்தோஷமாக இருந்த தருணங்கள்லாம் வந்து அப்படியே ரீலீவ் பண்ணி ராமமூர்த்தி தாத்தா இருந்தபோது இருந்த விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும் பொழுதே எல்லாத்துக்கும் கண் கலங்கிடுது. ஸோ திருப்பி போடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இப்போ எழிலும் செழியனும் இப்போ வந்து வாக்கிங் போகலாம், அடுத்து என்ன செய்யலாம்னு பேசி வெளில வராங்க. வெளில வரும்பொழுது பார்த்தா அங்கே கோபி ஜாகிங் போயிட்டுருக்காரு. அவர் ரோட்டில் வர போகிற ஒவ்வொருத்தங்களா கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன சார் இப்படி ஆகி போச்சு, உங்கள் வீட்டில் வந்து இப்படி மருமகளை போய் பண்ண வச்சுட்டாங்களாமே காரியங்கள்லாம், மகன் இருக்கமோ மருமக பண்ணலாமான்லாம் கேட்க ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு கடுப்பாயிடுறார். ஒருத்தர் சட்டக்காலரை பிடிச்சி என்னையா பண்ணுறது, எங்கள் அம்மா என்னை பெத்தவளே தான் வந்து வேணான்ட்டாங்க, எங்கள் அப்பாவும் போகிறது முன்னாடி இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, அதுக்கு நான் என்ன பண்ணுறது, இப்போ என்ன அவர் ஆத்மா சாந்தி அடையாதா, அதெல்லாம் அடையும் தானே, அப்புறம் என்ன அப்படின்னு கோவப்பட்டுட்டு இருக்க, எதுக்குப்பா கோவப்படுறீங்கன்னு வந்து பக்கம் செழியனும் எழிலும் சேர்ந்து பிரித்து அனுப்பிவிட்றாங்க. எல்லாரும் இப்படி கேட்குறாங்க, எல்லாரும் இப்படி கேட்குறாங்கன்னு கோவமாக போகிறார். இதெல்லாம் கொஞ்ச நாளாக சரியாயிடும்னு எழில் சொல்லிட்டு இருக்கார். இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வீட்டில் இருக்க அத்தனை பேரும் சேர்ந்து இப்போ முடிவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் வந்து வெளில போகலாம், இதுக்கப்புறம் வீட்டில் அவங்க வேலையை செய்ய ஆரம்பிக்கணுன்ட்டு இப்போ இனியாவை அடுத்த நாள் காலேஜுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் இனியாவுக்கு என்னென்னா இதனால் வரைக்கும் என்ன தாத்தாவும் பாட்டி தான் காலேஜில் கொண்டு வந்து விட்டுட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனைக்கு பிறகு இப்போ தாத்தா இல்லாமல் போகிறத நினச்சாலே கஷ்டமாக இருக்குது, எனக்கு தாத்தாவை பார்க்கணும் போல இருக்குது, அவர்கிட்ட பேசணும் போல இருக்குன்னு அழுதுகிட்டே வெளில வராங்க. அவங்க அழுதுட்டு இருக்கிறத பார்த்து கோபி என்ன பண்ணுறாருன்னா ரோட்டில் நின்று பார்த்து, எதுக்கு அழறா, எதுவும் திட்டினீங்களா, ஏன்டா அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னா, திட்டலாம் இல்லை, தாத்தா இல்லாமல் போகிறத நினச்சி வருத்தப்படுறா அப்படின்னா, ஆமாம் எனக்கு தாத்தாவை பார்க்கணும் போல இருக்குது, அவர்கிட்ட பேசணும் போல இருக்குன்னு இனி அழ ஆரம்பிக்க, விடு விடு விடுன்ட்டு இன்றைக்கி நீ நான் ட்ராப் பண்ண போகிறேன், நீ ட்ராப் பண்ண வேணாம், நான் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு வீட்டை எல்லாட்டையும் சொல்லிவிடு அப்படின்னு இப்போ வந்து இனியாவை ட்ராப் பண்ணுற பொறுப்பை இப்போ கோபி எடுத்திருக்காரு. ஆனால் கோபி மனசுக்குள்ளே ஆத்திரமும் கோபமும் ஒரு பக்கம் நிறைய இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டெல்லாம் சகஜமாக ட்ரை பண்ணிருக்காங்க. அடுத்து பாக்கியாவை பழி வாங்குறதுக்கு ஏதாவது பெருசாக ஒரு பிளானை போட போகிறாரு. இந்த விஷயங்கள்லாம் பற்றி உங்கள் கருத்து என்ன? இந்த சீரியல் இப்போ எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க? அடுத்து என்ன மாதிரி விஷயத்தை இந்த சீரியலை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.